வணக்கம் தோழர்களே, welcome to Lakshitha's Tales. அருமையான கதைகளுக்கு லக்ஷிதா டேல்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்க வீடியோஸை மறக்காம பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க நம்ம புத்தரோட கதைக்குள்ள போலாம். முன்னொரு காலத்தில் புத்தர் பெருமான் தனது சீடர்களுடன் ஊரெங்கும் சுற்றி வந்தார். அவரது கையில் எப்பொழுதும் ஒரு சிறிய மேளம் இருந்தது. அதை பார்த்த சீடர்கள், பெருமானே, இந்த மேளம் எதற்காக எப்போதும் எடுத்துக்கொண்டு செல்கிறீர்களே என்று வியப்புடன் கேட்டனர். புத்தர் புன்னகையுடன், யார் மனமார்ந்து பெரிய தானம் செய்கிறார்களோ அப்போது நான் இந்த மேளத்தை அடிப்பேன். அந்த தானத்தின் பெருமையை உலகமே அறிய வேண்டும் என்று பதிலளித்தார். அந்த சொற்கள் பேரரசர் ஒருவரின் காதில் விழுந்தது. புத்தரின் உபதேசத்தில் மனம் கவரப்பட்ட அவர், ஆஹா, இவ்வளவு சிறந்த புகழ் துறவியினால்தான் கிடைக்கிறது. நான் அளிக்கும் தானத்தைக் கண்டு புத்தர் என்னை புகழ வேண்டும் என்று எண்ணினார். அவசரமாக விலையுயர்ந்த நகைகள், பட்டாடைகள், மணி மகுடங்கள் அனைத்தையும் யானைகளில் ஏற்றினார். ஆரவாரத்துடன் ஊர்வலமாக புத்தர் இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டார். அந்த நேரத்தில் தெருவின் ஓரத்தில் பசியால் வாடி நடக்க முடியாத நிலையிலிருந்த ஒரு முதிய கிழவி எதிரே வந்தாள். வாடிய குரலில், அரசரே, பசி தாங்க முடியவில்லை, சிறிது உதவி செய்யுங்கள், இவ்விதம் சென்றால் உயிரே போய்விடும் என்று கெஞ்சினாள். அந்த சொற்கள் பேரரசரின் காதில் பட்டாலும் மனம் அசையவில்லை. கையில் இருந்த மாதுளம் பழம் ஒன்றை அவளிடம் தூக்கி எறிந்தார். பிறகு பெருமிதத்துடன் தனது ஊர்வலத்தை தொடர்ந்தார். இவ்வாறு பேரரசர் புத்தரின் அருகில் வந்து அனைத்து விலையுயர்ந்த காணிக்கைகளையும் அவரது திருவடிகளில் வைத்தார். பெருமானே, என் தானத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வணங்கினார். புத்தரும் புன்முறுவலுடன் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது தன் கைகளில் அந்த மாதுளம்பழத்தை வைத்திருந்த பசியால் வாடிய அந்த முதிய கிழவி அங்கே வந்தாள். அவள் அன்புடன் குனிந்து, பெருமானே, இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொண்டு பழத்தை அவரின் திருவடிகளில் வைத்தாள். அந்த கணமே புத்தர் தன் கையில் இருந்த மேளத்தை அடித்தார். அந்த ஒலி எங்கும் முழங்கியது. சுற்றியிருந்தோர் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். யார் தானம் அளித்தார்கள்? யாரின் புகழ் இவ்வளவு உயர்ந்தது என்று ஆவலுடன் கேட்டனர்.
புத்தர் புன்னகையுடன் கூறினார், இந்த கிழவிதான் பசியால் உயிரே போகும் நிலையிலும் தன் கையில் இருந்த ஒரே மாதுளம்பழத்தை காணிக்கையாக அளித்தார். அவளின் மனம் தூய்மையானது. அவள் தானம் அளவிட முடியாதது. அதை கேட்ட பேரரசர் வெட்கத்தில் தலைகுனிந்தார். பெருமானே, நான் ஏராளமான பொருட்களை அளித்தேன். ஆனாலும் அது இந்த கிழவியின் மாதுளம்பழத்தை விட உயர்ந்ததா என்று கேட்டார். அப்பொழுது புத்தர், பேரரசே, பொருளின் அளவை வைத்து தானத்தின் பெருமையை மதிப்பிட முடியாது. உம்மிடம் நிறைய இருந்ததால் உமக்கு அதிகமாக இல்லாததை தந்தீர்கள். ஆனால் இந்த கிழவி உயிர் பறித்த பசியிலிருந்தும் தன் உயிர்க்கு உயிரானதை தந்தார். அதிகமாக இருப்பதை வழங்குவது தியாகமல்ல. இன்றியமையாததை தன்னலம் பாராமல் தருவதே உண்மையான தியாகம் என்று அமைதியாக சொன்னார். அங்கு இருந்தோர் அனைவரும் மெய்மறந்து அந்த கிழவியை பார்த்தனர். புத்தரின் சொற்கள் அனைவரது மனங்களிலும் ஆழமாக பதிந்தன. நன்றி.